சுத்தி நான் ஃபன்னு சுத்தி நான்
பொய் பொய். நான் எடுத்துன்னு போயிட்டு ஆன் பண்ணா அவன் ஆன் பண்ணிட்டான்னு சொல்கிறான்.
பகுல நான்.
எப்படா இங்கே வைக்கணும், எப்படா வணக்கம் சொன்னான்னு ரெடியாக இருக்கான். நான் சொல்லிடுறேன் அதுக்குள்ள. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஹாப்பி சாட்டர்டே வீக்கெண்டு. வீக்கெண்டு வந்து நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் நம்ம சூரிய கூட இன்னைக்கு எழுதுறவெல்லாம் கிடையாது.
வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு
சூரி நான் என்ன சொல்ல வரேன்னா, சூரிக்கு இன்னைக்கு வே
வணக்கம் அப்பா அம்மா நாளைக்கு நாளைக்கு
இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு சனி இன்னைக்கு சனிக்கிழமைன்றதால சூரிக்கு வந்து எழுதுற வரல.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கிச்சி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு அந்த அன்னாச்சி பழம் கத்திரிக்காய் வாழைப்பழம் கத்திரிக்காய் அன்னாச்சி பழம் கத்திரிக்காய் கொய்யாப்பழம் தேங்காய் மாங்காய் கொத்தமல்லி அவக்காய் பீன் அன்னாச்சி பழம் பப்பழம் பழப்பழம் பால் பழம் சேத்தாப்பழம் மாதுளை பழம் மாதுளை பழம் தக்காளிப்பூ தக்காளி தக்காளிப்பூ தக்காளி கோகாய் முக்கக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய் வாழைக்காய் மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி சேத்தாப்பழம் சேத்தாப்பழம் சிக்கப்புக்காய் அவக்காய் முட்டை தோசை முட்டை
நீயே பேசு. சப்போர்ட்.
முட்டை தோசை முட்டை கோகாய் கத்திரிக்காய் மாங்காய் தேங்காய் கொத்தமல்லி அவக்காய் சேத்தாப்பழம் பால் பழம் மாதுளை பழம்
பால் பழம். பால் பழம்னா என்னது?
ஆ
பால் பழம்னா
வாழைப்பழம்
வாழைப்பழம். பாலு பழம்னு என்னது அப்படின்னா?
மாதுளை பழம்
அம்மா பலாப்பழம்.
பால் பழம்
ஆ அப்புறம்
உள்ள கொட்டை கொட்டை
மா வெதுலா
பழ பழம் உள்ள கொட்டை.
பலாப்பழம் கொட்டை இருக்குமா? கொட்டை இல்லாத பழம் எது? கொட்டை இல்லாத பழம்.
ம்
கொட்டை இருக்காது அந்த பழத்தில். என்ன பழம் பேருனா? வாழைப்பழத்தில் கொட்டை இருக்குமா?
சாதா பழம்
ஆ, கொட்டை இருக்கிற பழம்
கொட்டை பழ பழம்
அதான் கொட்டை. பலாப்பழத்தில் கொட்டை இருக்கும். மாம்பழத்தில் மாம்பழத்தில் கொட்டை இருக்காதா?
ஜூஸ்
ஜூஸ் போடுவாங்க. மாம்பழம் உரிச்சு பார்த்தா உள்ள கொட்டை இருக்கும். மாங்கொட்டை.
மாங்காய் கொட்டை
ஐம்பது வயசு ஆகுது, இன்னமும் எதில் கொட்டை இருக்குது எதில் கொட்டை இல்லைன்னு தாத்தா ஆகிட்டானா. உனக்கு ஐம்பது வயசா?
பூ தூ
உனக்கு அம் உனக்கு ஐம்பது வயசுனா எனக்கு என்ன வயசு?
தூ
எனக்கு என்ன வயசு?
ஐ கத்து கத்த கல்லத்தங்க
என் வயசு என்ன
நாற்பத்து
உனக்கு?
நாற்பத்து
எனக்கு
ஐம்பத்து
ஓ எனக்கு ஐம்பது, ஒன்று நாற்பதா? ஜூலை முப்பத்து ஜூலை.
நாற்பத்து நாற்பத்து எனக்கு நாற்பத்து ஐம்பத்து
சரி, நீ என்ன வருஷத்தில் பிறந்த? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
ரெண்டாயிரம் எண்பத்தஞ்சு.
ரெண்டாயிரம் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு சொல்லு பார்க்கலாம்.
ஆ
ஆயிரத்தி ஆயிரம் எழுபத்தஞ்சு.
தொள்ளாயிரம் எழுபத்தஞ்சு தொள்ளாயிரம் எண்பத்தஞ்சு
அப்புறம் சூரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பிறந்திருக்கான்னா என்ன வயசாகுது சூரிக்கு?
நாற்பத்து
ஆண்டவா எங்கப்பா இருக்க நீ? அப்புறம் எனக்கு என்ன ஆகுது? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்தேன்.
முப்பத்து ஐயா ஐம்பத்து
எனக்கு ஐம்பத்தஞ்சு. உனக்கு சூரிக்கு வந்து கவுண்டிங் தெரியாது, கோச்சிக்காதீங்க. Right, okay okay okay.
நாற்பத்து.
இப்போ ஐம்பது வயசு ஆகுது. நீ என்ன கிழமை நீ சொல்லு?
ம்
என்ன கிழமை இன்னைக்கு?
சனிக்கிழமை
சனிக்கிழமை. என்ன பண்ண இப்போ நான் உனக்கு?
ததிமேதை
பல என்னோட பல பலன் இருக்காங்களா? அப்புறம் தாடி மீசை ஏத்தா நீ யார்?
கொத்து
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா தாடி மீசை ஏற்றுட்டா நீ யார்?
மாப்பிள்ளை.
ஆ, பார்த்தீங்களா? கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு பொண்ணா, குணமுள்ள பொண்ணா.
துளஞ்சாய் துளஞ்சாய் துளஞ்சாய்
ஈரா, நான் சொல்கிறத கேள்றா, என்னால் வேலை செய்ய முடியல, வயசாயிடுச்சு.
துளஞ்சாய் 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 துளஞ்சாய்.
கத்தாத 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 கத்தாத. சரி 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 சரி. நான் என்ன சொன்னேன்? குணமுள்ள அது நீ ஆஃப் எனக்கு தெரியாது. கீழே வந்துச்சுன்னா ஃபோன் வந்துச்சுன்னா அப்புறம் முன்னால் பேச முடியாது. குணமுள்ள ஒரு அருமையான தரண்டை தேய்ச்சின்னு போதாத ஒரு பொண்ணு. ஃபோன் ஃபோன் கீழே போட வச்சிடும். அதோடு நீ நான் சொல்கிறது கேளு. எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்? நான் தான் அந்த இந்த கல்யா கல்யாண மாலை இரு இரு நான் பேசுறதை கேளு, நான் பேசுறதை கேளு. கல்யாண மாலையில் ஒருத்தர் வருவார். ஐயா உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்? ரொம்ப குணவதியா, குணமா, மனமா? ஏ சரி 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 வேணாம் வேணாம், நகை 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 நான் நகத்தை மட்டும் போட்டுறாத, வெயில் காலம் நகை திகு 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 திகுன்னு எரியும். சரி பொண்ணு வேண்டாம் சொல்று, பொண்ணு வேண்டாம்னு சொல்று, வேணான்னு சொல்லு, வேணான்னு சொல்லு, அப்போ தான் வேணான்றாங்க. சொல்லு, வேணான்னு சொல்லு. பொண்ணு வேணுமா உனக்கு? வேணுமா? எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அது மட்டும் அவங்ககிட்ட சொல்லு.
நட.
நடக்கிற பொண்ணா? ஆ, ஏன்னா இவனா நடக்க முடியாது, அதனால தானே நடக்கிற பொண்ணா தான் அந்த பொண்ணை என்ன வேலை வாங்குவ நீ? நீ அந்த பொண்ணு வேலை செய்வ, அந்த பொண்ணு ஒன்று வேலை செய்யுமா?
துவஞ்சாய்.
இல்லை சொல்லு.
துவஞ்சாயே துவஞ்சாயே துவஞ்சாய் துவஞ்சாய்.
சரி, நேற்று நான் எங்கே போனேன்?
கோவில்.
சூரியகிட்ட நேற்று நான் போய் சொல்லிட்டு தான் போனேன், கோச்சிக்காதீங்க. ஏன்னா கோயிலுக்கு போனால் டக்குன்னு வந்துடும் எனக்கு தெரியும், கோச்சிக்காத. ஏன்னா நம்ம எல்லாம் வெளியே போனால் டென்ஷன் ஆகிட்டே அப்படி அப்படி ஆகிடும். அதுக்கோசம் கோயிலுக்கு போகல சூரிய. நேற்று குயின்ஸ்லாண்டு போயிருந்தோம்.
ஆ
குயின்ஸ்லாண்ட் மீராமா எப்படி கத்துனாங்க உங்ககிட்ட காமிச்சேனே,
வா
நேற்று வீடியோ எடுத்திருக்கேன். என் பின்னாடி மருமக கத்துவாங்க. எப்படி கத்தி மீராமா, எப்படி கத்துச்சு?
வா வா.
மீராமாயி நான் எல்லாம் போயிருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த கோடை காலத்தில் நல்லா ஒரு நம்மளுக்கு பட்ஜெட் ஏற்றது வந்து குயின்ஸ்லாண்டு எழுநூற்றம்பது ரூபா டிக்கெட், அதுவே ஜாஸ்தி தான் இல்லையா? இருந்தாலும் விஜிபிலாம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட். அந்த அக்வாரியம் மாதிரி இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு.
மலை கேள மலை கேள மலை கேள.
இது இப்படி போகும் இல்லையா? ஆனால் எல்லா ரைடையும் நானும் என் மருமகன் நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணோம். பையன் வந்தான். ஆனால் என் ஒய்ஃப் ஒரு ரைடு கூட வரல. ஒரு ரைடு கூட சின்ன ஒரு ஆட்டம் கூட ஏற மாட்டாங்க. அவங்களால முடியாதுன்ட்டாங்க. அவங்க பயம், அவங்களுக்கு தலை சுற்றும், அவங்களுக்கு தலை சுற்றிச்சு அவ்வளோதான், அதுக்கோசம் வரவே மாட்டேன்ட்டாங்க.
மயக்கம்.
இன்னும் நீச்சல் குளத்தில் அப்படியே மயக்கம் வந்துடும்.
மயக்கம்.
கரெக்டு. அங்கே வந்து எதுடா சூப்பராக இருக்குன்னு கேட்டால் ரோலர் கோஸ்டர் ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ரொம்ப டாப்பில் இருக்கிறது வந்து வேவ் பூல். அதோட டாப்பில் இருக்கிறது குயின்ஸ்லாண்டு போனீங்கன்னா சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கா குற்றாலம் ஓப்பன் பண்ணுவாங்க. மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் சும்மா தொப்ப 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 தொப்பன்னு தண்ணி கொட்டும். நான்லாம் குற்றாலம்னா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் நேற்று வந்து குற்றாலத்தில் கொட்டினாங்க, தண்ணி அப்படியே முதுகில் பாறாங்கல் விழுற மாதிரி பொதால் பொதான்னு விழுது. ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீச்சல் குளத்தில் இருந்தோம் நாங்கள். வேப்புல ஒரு ஒன் ஹவர் இருந்தோம். அப்புறம் இந்த கொட்டுறதுல ஒரு அரை மணி நேரம், அப்புறம் இப்படி சறுக்குவாங்க, சர்ன்னு சறுக்குவாங்க, அதில் ஒரு அரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணோம்.
நேற்று பாபு குண்டு கேன் குண்டு.
ஆ
பாபு நேற்று குண்டு கேன்.
குண்டுக்கு என்ன? ஓ அதுவா, தண்ணி குடிக்கிற கேன் ஒன்று காரில் வைக்கிறது அது குண்டுக்கு. நானே என்னடா குண்டுக்கன் பாபு குண்டுக்கன் அது காமிக்கணுமா?
வேன் எக்கி வேன். நானு தூக்கு வேன் வேன் எக்கி.
நேற்று எங்கள் சம்மந்த வீட்டில் கொடுத்தாங்க. இதை காரில் வச்சு இங்கே யூஸ் ஆகும், எங்கன்னா வெளியே போகிறப்ப அது சொல்கிறேன். இது பேர் என்னது?
குண்டு can.
இவன் தான் புதுசாக பண்ண. நான் அது குண்டு கேனு குண்டு கேன்றான். அஞ்சு லிட்டர் can காரில் கீழே எங்கன்னா போ.
ನನ್ನ ವೇದ್
சூரிய தூக்க முடியல, சூர்யாவில் தூக்க முடியல.
ತೂಗುಲ್ಲ. ವೇದ್ ಏಕೆ ವೇದ್.
அதான் உன்னால் தூக்க முடியல, அவன் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன். சீக்கிரம் ஒரு பொண்ணு வந்து அதை தூக்கணும். என்ன வேணாமா? நடக்கிற பொண்ணாக வேணுங்க, அவ்வளோதாங்க. நான் இதை பேசி எது வருது. அதே மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றதுன்னா இப்போதைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா அதான் பட்ஜெட்டு. செம்மையாக நீச்சல் குளத்தில் என்ஜாய் பண்ணலாம். இங்கே ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு வேளச்சேரியில் அக்வேரியம் வந்துச்சு, ஒரு நீச்சல் குளம் இருக்குது. ஒன் ஹவருக்கு முந்நூறுரூவா, ரெண்டு மணி நேரத்துக்கு அறநூறுவா. ஆனால் வந்து எழுநூற்றம்பது ரூபா கொடுக்குறோம். எல்லா ரைடும் போகலாம். என்னாச்சு ஃபோன் வருதுன்னா வருதாண்ணா? எல்லா ரைடும் போகலாம். நீச்சல் குளத்து ரெண்டு ஹவர் நல்லா என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இருந்துச்சு நல்லா. ஆனால் வீட்டுக்கு வந்தப்புறம் ஒரே உடம்பெல்லாம் அரிக்குது, இங்கே அரிக்குது, அக்குள்ள அரிக்குது, கீழே அரிக்குது, உடம்பு அரிப்புனா அரிப்பு. வச்சாரு வந்துட்டு சுடுத்தண்ணில் கொஞ்சம் டெட்டால் ஊற்றி குளிச்சா, ஃபுல்லாக குளிச்ச அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. அந்த தண்ணி நீச்சல் குளத்தில் தண்ணி குளோரின் போகிறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளோ போகிறாங்கன்னு தெரில. அதே தண்ணி ரொட்டேஷன் ஆகுதுன்றாங்க. ஆனால் அது உடம்புல செம்ம அரிப்பு எனக்கு. எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் அலர்ஜி உடம்பு, என் ஒய்ஃபுக்கும் அலர்ஜி உடம்பு. கெண்டு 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 ஆயிடுச்சு, ஒரு அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் எனக்கு அப்போ நினச்சேன் நீச்சல் குளத்தில் காதில் வர தண்ணி போயிடுச்சு, அது வேறு வலி. ஒரு ஹாப்பியாக இருந்துட்டோம். வரப்போ தான் உடம்புலாம் எரியுது.
வாவ்
வந்து குளிச்சாடா எப்படா குளிக்கலான்ட்டு இருக்கு. நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த விஜிபி இருக்கு இல்லையா, அது பட்ஜெட் ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நீங்களே சொல்லுங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் ஒரு ஆளுக்கு. பணக்காரங்க மட்டுமே போகக்கூடிய இடங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஃபேமிலி வந்து ஒரு அஞ்சு பேர் போனால் என்ன ஆகுது? பத்தாயிரரூவா காலி. அந்த பத்தாயிரரூவாய்க்கு ஒரு எட்டாயிரரூவா பத்தாயிரம் ஒரு கிராம் கோல்டு வாங்கி வச்சா அந்த கோல்டு கிராம் ஃப்யூச்சரில் உதவும் இல்லையா? ரைட், ஓகே. என்னங்க நான் சொல்கிறேன், பணம் உள்ளவங்க மட்டுமே வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலம் மாறினே இருக்குது. அதான் இதான் அதான் மாறின்னு இருக்கு. பணம் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரெண்டாயிரரூவா கிட்ட ஆகிடுதுங்க ஒரு ஃபேமிலினா. நான் இங்கே விஜிபி சொல்கிறேன், எனக்கும் போகணுன்னு ஆசை. எனக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரவுண்டாக இருக்குமா, உள்ளே அப்படியே ஃபுல்லாக கடலுக்குள்ளே போகிற மாதிரி மீன் பார்த்துன்னு போகலாமா, அதெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. பார்க்கலாம். சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். டேட் சொன்னியா அன்றைக்கி?
பாபு நேத் வெள்ள நேத்து ನನ್ನ பம்பாம்.
ஆ
நேத்து ನನ್ನ பம்பாம்.
ஓ ஆமாம். சரி, டேட் சொன்னியா அன்றைக்கி?
ம்
டேட்
எட்டு பத்து ஒன்று மூணு ஒன்று எட்டு எட்டு பத்தஞ்சு ஒன்று எட்டு எட்டு பத்தஞ்சு சனிக்கிழமை சனிக்கிழமை.
ஆ
இஞ்சி கொல்லி இஞ்சி இட்லி.
தப்பாக சொல்லிட்டான்.
பாப்பு தப்பு.
இட்லி புளி.
இஞ்சி கொல்லி இஞ்சி இட்லி. இஞ்சி கொல்லி இஞ்சி இட்லி.
Okay bye.
Okay bye.
Phone எடுப்பாங்களா?
I will do do.
அதில் அந்த கம்பியில் இடிக்காமல் டங்குன்னு இடித்தா ஃபோன் ஃபோன் உடஞ்சிரும். நேற்று கேட்டதாங்க, நான் எதில் நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கேமரா, நான் இது வரைக்கும் கேமரா யூஸ் பண்ணதே கிடையாதுங்க. ஃபுல்லாக நான் மொபைல் தான் பார்த்து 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 பண்ண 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 பண்ண. ஆ குட். இப்போ நீ ஆஃப் பண்ண பார்க்கலாம். சூரி இப்போ டச் பண்ண யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். Good boy.